வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்த படம் இந்தியன் டூ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் வெளிவந்த முதல் பாகம் சூப்பர் ஹிட். அதனால் ரசிகர்கள் பல வருடங்களாக காத்திருந்த படம் இதுதான். கமல்ஹாசன் ஷங்கர் கூட்டணி என்பதால் ஹைப் இன்னும் அதிகரித்தது. ஆனால் வெளியீட்டுக்கு பிறகு வந்த வசூல் நிலைமை லைகா புரொடக்ஷன்ஸை கடுமையான நஷ்டத்தில் தள்ளியது. மிகப்பெரிய பட்ஜெட், விஎஃப்எக்ஸ், ஆக்ஷன் சீன்ஸ், வெளிநாட்டு ஷூட் எல்லாம் சேர்ந்து செலவு வானளவு. ஆனால் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு படம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதனால் டிசாஸ்டர் எனவே பேசப்படுகிறது. இந்த தோல்வியால் ஏற்கனவே கடனில் இருந்த லைகா இன்னும் சிக்கலில் மாட்டியது. முக்கியமாக இந்தியன் த்ரீ பற்றிய பிளான் முழுக்க கலைந்து போனது. முதலில் நெட்ஃபிளிக்ஸ் நல்ல தொகை கொடுத்து ஓடிடி உரிமையை வாங்க ஆர்வம் காட்டியது. ஆனால் இந்தியன் டூ பாக்ஸ் ஆபீஸில் பலவீனமாய் போனதால் அவர்கள் டீலில் இருந்து பின்வாங்கினர். அதோட ஷங்கர் இந்தியன் த்ரீயை இன்னும் பெரிய அளவில் எடுக்க வேண்டும் என விரும்பினார். கூடுதல் பட்ஜெட் கேட்டார். ஆனால் லைகா சம்மதிக்கவில்லை. மேலுமாக கமல்ஹாசனும் புதிய படங்களில் பிஸியாகிவிட்டார். லோகேஷ் கனகராஜ் படம், ரஜினியுடன் இணையும் ப்ராஜெக்ட், கால்கி two eight nine eight A D தொடர்ச்சி, இவரது ஷெட்யூலில் இந்தியன் த்ரீக்கு இடமே இல்லை. ஷங்கரும் தற்போது வேறொரு கதைக்கான ஸ்கிரிப்ட் வேலைக்கு சென்று விட்டார். ரசிகர்கள் இந்தியன் த்ரீ எப்போது என்று ஆவலுடன் காத்திருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் அது எப்போது நடக்கும், நடக்குமா என்பதே கேள்வியாகிவிட்டது. மொத்தத்தில் லைகாவின் நிதி சிக்கல், நெட்ஃபிளிக்ஸ் பின்வாங்கல், கமலின் பிஸியான ஷெட்யூல், ஷங்கரின் புதிய ஸ்கிரிப்ட் இவை அனைத்தும் சேர்ந்து ரசிகர்களின் கனவை தள்ளி போட்டுவிட்டன. இனி இந்தியன் த்ரீ உருவாகுமா? உருவானால் எப்போது? நேரமே பதில் சொல்ல வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.